வடமேல் மாகாணம், குருநாகல் மாவட்டம், நிக்கவிரட்டிய தேர்தல் தொகுதியின் எழில் கொஞ்சும் அழகிய கிராமமாம் பண்ணவையில் மிகவும் பாதுகாப்பான சூழலில் மார்க்க மற்றும் உலகக் கல்வியை கற்றுக்கொள்ள ஓர் அரிய வாய்ப்பு. பணிப்பாளர் அல்ஹாஜ் மௌலவி எம்.ஐ.எம். சுஐப் தீனி மற்றும் அதிபர் அல்ஹாஃபிழ் அஷ்ஷெய்க் ஜமீல் ரஷாதி ஆகியோரின் பூரண வழிகாட்டலின் கீழ் நடைபெறும் Salim Institute of Islamic Studies 2026 கல்வியாண்டிற்கான ஹிஃப்லு மற்றும் ஷரீஆ பிரிவுகளில் புதிய மாணவர்கள் சேர்த்துக் கொள்ளப்படவிருக்கின்றனர். எமது ஹிஃப்லு பிரிவில் அல் குர்ஆனில் அதிதேர்ச்சி பெற்ற காரிமார்களின் நேரடி வழிகாட்டலில் இந்த வகுப்புகள் நடைபெறுவதுடன், அல் குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிழ்களுக்கு தகுதிகாண் அடிப்படையில் இஜாஸாவிற்கான முழுமையான வழிகாட்டல் வழங்கப்படும். ஹிஃப்லு பிரிவுக்கு விண்ணப்பிப்பதற்கான தகைமைகள்: 10 முதல் 12 வயதிற்குட்பட்டவராக இருத்தல், நல்ல ஆரோக்கியத்துடன் இருத்தல், அல் குர்ஆனை சரளமாக ஓதக்கூடியவராக இருத்தல். எமது ஷரீஆ பிரிவில் மத்ரஸா ஷரீஆ கற்கை நெறியுடன் அல் ஆலிம், தர்மச்சாரிய, அஹதியா, கணினி பயிற்சி, கல்வி பொதுத்தராதர சாதாரண தரம் மற்றும் உயர்தரம் மற்றும் சுய தொழில் வழிகாட்டல் மற்றும் சாரதி அனுமதி பத்திரத்திற்கான உதவிகள் போன்ற விடயங்களும் வழங்கப்படும். ஷரீஆ பிரிவிற்கு விண்ணப்பிப்பதற்கான தகைமைகள்: தரம் 9இல் சித்தியடைந்தவராக இருத்தல், நல்ல ஆரோக்கியத்துடன் இருத்தல். விண்ணப்பங்களுக்கு இப்பொழுதே அழையுங்கள். அல் ஹாஃபிழ் ஷேக் ஜமீல் ரஷாதி, 0779262358 அல்லது மௌலவி அல் ஹாஃபிழ் சப்ரான் ரஷீதி, 0768480884.